ஜானகீகாந்தஸ்மரணம்
ஜெய ஜெய ராம ராம.
இந்த ரெண்டு அக்ஷரத்துக்கு தான் ரொம்ப விசேஷமான மகிமைகள் சொல்லியிருக்கு. கலியில பகவானுடைய பேரை தான் சொல்லணுங்கிறதுக்கு வேதமே சொல்றது. ஒருத்தனுக்கு ரெண்டு பேருக்குள்ள அபிப்பிராய பேதம் இருந்ததுன்னா பிரியமான பேரை சொல்லி கூப்பிட்டுட்டா அவன் உடனே திருப்தி ஆயிடுவான். அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா ரெண்டு பேருக்கு சண்டை அந்த காலத்துல ஒரே ஊர்ல இருக்கிறவாளுக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டு நாள் யாரும் பேசிக்கவே இல்லை. அப்ப இவருக்குன்னு வீட்டுல கூப்பிடுற பேரை சொல்லி அவர் எதிரில் கூப்பிட்டாருன்னா அந்த இது உடனே மாறிவிடுறது. லௌகீகத்தில் நாம் இதை பார்க்குறோம். சர்வேஸ்வரனுக்கு மந்திரங்கள் அவனுடைய பேருங்கிறது ரெண்டு விதம். எப்பன்னாலும் அவன் பேரை சொல்றதுக்குன்னு அமைஞ்சதுதான் ரெண்டே ரெண்டு அக்ஷரம். அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லைன்னு ஒரு வச்சனம் உண்டு. அது பஞ்சாட்சரம், சிவங்கிறது, ராமங்கிறது. இந்த ரெண்டுத்துக்கும் எந்த காலத்துல எப்படி வேணா எப்ப வேணா சொல்லலான் இருக்கு. விபீஷணன் சரணாகதி பண்ண வரும்போது சமுத்திரத்துல முங்கிட்டா வந்தான், நேரா வந்தான். அந்தரிக்ஷ கத ஸ்ரீமான் நார் வால்மீகி. அவனுக்கு ஸ்ரீமான்னு சப்தம் போட்டார் அந்த இடத்துல. காரணம் என்னன்னு கேட்டாக்கா நன்னா உணர்ந்துட்டான், ராமனை சரணாகதி பண்ணிவிட்டா போரும்னு. ராமன் உடனே என்ன சொல்றார், இவன் கிட்ட எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு லக்ஷ்மணனை சொல்லி தீர்த்தம் கொண்டு வா, குழந்தைன்னு கூப்பிடுறார் லக்ஷ்மணனை. வச்சா தீர்த்தம் கொண்டு வா, இதோ இவனுக்கு இப்பயே நான் இங்க பட்டாபிஷேகம் பண்ணி வச்சு விடுறேங்கிறார். இந்த வார்த்தைக்கு எங்க பிரமாணம் இருக்குன்னு கேட்டாக்கா சங்கேப ராமாயணத்துல பின்னாடி முடியும் போது விஜ்வர பிரமுமோதகான்னு ஒரு வார்த்தை. ராமன் ஜுரம் இல்லாதவராக நடுக்கம் இல்லாதவராக ஆனார். ஏன் நடுக்கம் உடையணும் அவருக்கு? லக்ஷ்மணன் இந்த இடத்துலயே உனக்கு லங்க பட்டாபிஷேகம் பண்ணியாச்சுன்னு கொடுத்துட்டார். இன்னும் யுத்தத்துக்கு போல, அங்க என்னன்னு போய் பார்க்கல, இடத்த பார்க்கல, சேனாதிபதிகளை பார்க்கல, இங்கே உனக்கு பட்டாபிஷேகம் ஆயாச்சு, நீ தான் லங்கத்துக்கு அதிபதினு விட்டார். அப்ப அவருக்கு ஏன் நடுக்கம் இருக்கணும்னு கேட்டாக்கா அதை பின்னாடி வியாக்கியானக்காரர்கள்லாம் எழுதுறா என்னன்னு கேட்டா அவருக்கு ஒரு நடுக்கம் இருந்துதான். என்னன்னா, நாளைக்கு எங்கேயாவது இந்த விபீஷணன் இந்த ராஜ்யம் எனக்கு வேண்டாம், ராமபாத சேவையே போரும்னு சொல்லிட்டா நான் இவனை லங்காதிபதினு பண்ணி வச்சுட்டேனே, அது எங்கேயாவது போயிடுமோங்கிறதுக்காக பயந்தாராம். அதனால விஜ்வர பிரமுமோதா அப்படின்னு போட்டார்னு வால்மீகி சொல்ற காரணத்தினால பகவான் அப்பயே அவனுக்கு அபிஷேகத்தை பண்ணி வச்சுட்டார். அப்போ அந்த இடத்துல அவன் ஸ்ரத்தையா உறுதியோட வந்தான். அதை வால்மீகியே சொல்றார், விபீஷணன் ராஜ்யத்திற்காக பகவான சரணாகதி அடைஞ்சானா இல்ல பகவான பகவான் உணர்ந்து சரணாகதி அடைஞ்சானான்னு கேட்டதுக்கு அவன் ராஜ்யத்துக்காக வரவே இல்லைன்னு எழுதிட்டாருங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன், உன்னை சரணாகதி பண்ணிவிட்டேங்கிறார். அப்பதான் ராமாயணத்தினுடைய ஹிருதயமான ஒரு சாரம் வெளிப்படுறது. இந்த என்னை வந்து யாரா ஒருத்தன் ராமா நான் உன்னை சேர்ந்தவன்னு சொல்லிட்டு சரணாகதி பண்ணிவிட்டான்னா அவன் யாரா இருந்தாலும் எதிரேந்து இருந்தாலும் அவனை நான் காப்பாத்துறேங்கிறார். ஏன்னா ராமனுடைய பரம்பரைக்கு திருப்பி திருப்பி வால்மீகி ராமாயணத்துல ரகுவம்சம் ரகுவம்சம்னு பேரு, பகவானுக்கு ரகோத்தமன்னு பேரு. அது ஏன் இந்த ரகுவை மாத்திரம் சொல்லணும், வேற யாரை வேணா சொல்லலாமே. மகாகவி காளிதாசனுடைய அற்புதமான கிரந்தம் ரகுவம்சம்.
ஏன் அந்த இடத்துல திலீபன் இல்லையா? இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கங்கையை கொண்டு வந்ததான பகீரதன் இல்லையா? அஜன் இல்லையா? சமுத்திரம்ங்கிறது அவர்கள் வம்சத்துல வந்து கொடுத்ததுனாலதான் சகர சக்கரவர்த்தி கொடுத்ததுனால சாகரம்னு பேர். அப்ப இத்தனை பேர் இந்த ராமாயண பரம்பரையில இருக்கும்போது இந்த ரகுவை மாத்திரம் ஏன் சொல்லணும்னு கேட்டாக்கா, ரகு சர்வஜி தியாகம் பண்ணி எல்லாத்தையும் தானம் கொடுத்தார் பண்ணாருங்கிறதெல்லாம் அப்புறம் அதை காளிதாசன் வர்ணிக்கிறார். ஆனா இன்னொரு ஒரு ரசமான இடம் எங்க இருக்குன்னு கேட்டாக்கா, ராமாயணத்துல இந்த ரகுவை பத்தி சொல்லும் போது ரகு ஒரு இடத்துக்கு வேட்டையாட போயிருந்தானாம். அப்ப போகும்போது ஒரு புலி என்ன பண்ணிடுத்து இவன் மேல பாயறதுக்காக வந்ததாம். உடனே ரகு எல்லாமே கீழே போட்டாராம். பாயறதுக்காக என்ன நோக்கி வந்த காரணத்தினால இது என்கிட்ட சரணாகதி அடைஞ்சுடுத்துன்னு அர்த்தமாயிடுத்து, உடனே நான் அதை காப்பாத்துறேன்னாராம். இப்படிப்பட்ட உத்தம வம்சம் ரகுவம்சம். அதனாலதான் பகவானுக்கு ரகுராமன், ரகோத்தமன் இப்படிங்கிறதெல்லாம் பேரு. ஸ்ரீரங்கத்தை பத்தி ஒரு ஸ்லோகம் சொல்லுவா, த்வீபாந்தர கதோவாபி மிலேச்சாச்சார கதோபி வா காவேரி அபிமுகோ பூத்வா. ஏதாவது எங்கேயாவது போனாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, காவேரி எதிர்முகமா பார்த்து ரங்கபத்தேன்னு கை கூப்பிட்டா போறோம், அவனை நாம நமஸ்காரம் பண்ணணும்னா. அப்படின்னா பகவானுடைய சம்பந்தம் ஏற்படுத்துனா அவனுக்கு எல்லா விதமான நமஸ்கார பூஜ்யத்தை ஏற்பட்டு விடுறதுன்னு ஆயிடுறது. இது எதுக்கு அடையே நீங்க சொல்றேன்னு கேட்டாக்கா, பகவானுடைய பேருக்கு அந்த மதிப்பு. விபீஷணன் அந்த பேரையும் ராமனையும் நம்பி நான் உன்னை சேர்ந்தவன் சொன்னவொன்ன பகவான் சொன்னார், எல்லா இடத்துலேருந்து இனிமே நான் உனக்கு அபயம் கொடுத்தேன்னார். அவனுக்கு அழியாத லங்கையை மாத்திரம் கொடுத்தாருங்கிறது இல்ல, சிரஞ்சீவித்துவத்தை கொடுத்தார். இன்னைக்கு விபீஷணன் இருக்கான், இன்னைக்கும் ராத்திரியிலே ரங்கநாதனை வந்து பூஜை பண்றான். ஏன்னா இந்த ரங்கநாதன் ராமனுடைய பரம்பரை சொத்து, குல தெய்வம். லப்த்வா குலதனம் ராஜான்னு கொண்டு போய் பதம் போடுறார். அந்த இந்த ரங்கநாதனுக்கு இங்கதான் நாம ரங்கநாதன் பேரு. அவருக்கு வாஸ்தவமா ராமாயணத்துல பேரு ஜெகநாத நாராயணன் பேரு. அப்படிதான் வால்மீகி அங்க பேர் கொடுக்குறார். அந்த சுவாமியை கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்த உடனே அப்போ பகவான் ஒரு வார்த்தை சொல்றார், மண்ணுடைய விபீடனர்க்காய் தென் இலங்கை நோக்கி துயின்ற என்னுடைய அரங்கற்கல்லாமல் ஆளாகுமோன்னு கொண்டு போய் பெரியாழ்வார் கேட்கிறார். ஏன்னா விபீஷணனுக்கு சுவாமி ஒரு வார்த்தை சொன்னார், நீ என்னை இங்க வச்சுட்ட, ஏன்னா வச்ச உடனே எடுக்க முடியல, சுவாமி இங்கே இருந்துட்டார். அப்போ ஒரு வார்த்தை சொன்னார், கவலையே படாத, ஒன்ன நான் எப்பவும் பார்த்துட்டே இருக்கேன், உன் திக்கையே நான் பார்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கும் பெரிய பெருமாள் படுத்துண்டு லங்கையை பார்க்கிறார் விபீஷணனுக்காக இருக்கு. அந்த விபீஷணன் ராத்திரியில வந்து பகவானை பூஜை பண்றான் இருக்கு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, விஸ்வாசம். சரணாகதியினுடைய ஆறு அங்கத்தை பத்தி சொல்லும் போது சாஸ்திரங்கள் ஆனுகூலஸ்ய சங்கல்பா, பிராதிகூலஸ்ய வர்ஜனம், நெய் நெய்ர்கன்யம், இதெல்லாத்தையும் வரிசையா சொல்றது. அதுல சொல்லிண்டே வரும்போது ஒரு முக்கியமா கடைசியில ஒரு விஷயம் சொல்லுது, ரக்ஷ ரக்ஷிஷசீதி விஸ்வாசா, தன்னை காப்பாற்றுவான்கிற முழு நம்பிக்கையும் விபீஷணனுக்கு அது முழுக்க இருந்தது. கொண்டு போய் பகவான ராத்திரியோட சரணாகதி பண்ணும்போது பெரிய மாநாடு நடக்கிறதுங்க. இவனை ஏத்துக்கலாமா வேண்டாமா, இவன் சரியா தப்பா, அண்ணாக்கு சகாயம் இல்லாம வந்துட்டானே அப்படின்னு இவனை பத்தி சுக்ரீவன் பேசுறார், அவர் பேசுறார், எல்லாரும் பேசுறார், ஆஞ்சநேய சுவாமி பார்த்துட்டு இருக்கார். அப்பதான் கடைசியில பகவானுக்கு கோபம் வந்தது. ஏண்டா இவனை சேர்த்துக்கலாமா வேண்டாமா, நீங்கள்லாம் உங்ககிட்ட கேட்டா அபிப்பிராயம் சொல்லிட்டு இருக்கா, உங்க எந்த விதமான சகாயமும் இல்லாமே நான் ராவணனை கொல்ல முடியும். அங்குல்யக்ரேன தான் ஹன்யான், கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடி போய் நாச்சியார் அது அப்படியே தமிழ்ல, அதாவது அங்குள் எக்ரேன இந்த நகத்தினுடைய நுனியினால நான் கொண்டுடுவேன்னார். அப்ப அவர் யாரு? லக்ஷ்மி நரசிம்ம மூர்த்தி. அதனால யாருடைய சகாயம் எனக்கு வேண்டாம், நான் வந்து நான் விபீஷணனை நான் எடுத்துக்கிறேன், போ வர சொல்லுன்னுட்டு இந்த இடத்துல ஒரு பெரிய மரியாதையை காமிக்கிறார் பகவான். என்னன்னு கேட்டா சுக்ரீவனை சொல்லி கூட்டின்னு வர சொல்லி இத்தனை நேரம் காக்க வச்சதை தப்பா எடுத்துக்க வேண்டாம், மன்னிச்சுக்கோன்னு சொல்ற. இவன் கிட்டக்க சரணாகதிக்கு வந்திருக்கான், இவன் தான் பார்த்து எல்லாத்தையும் காப்பாத்தணும். ஏய் வா நான் உன்னை என்ன வேணா பண்றேன்னு சொல்லாம கொஞ்ச நேரம் காக்க வச்சுட்டேன், தப்பா நினைச்சுக்க வேண்டாம், உன்னை உடனே இப்ப நான் எடுத்துட்டேன். பதத்ரி ராஜேன யதா புரந்தரா, கருடன் இந்திரனை சேர்ந்தா போலேன்னு வால்மீகி கடைசியில அந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் சர்க்கத்தை. அதனால பகவான் கிட்ட ராமன் கிட்டேருந்து தான் அது கத்துக்கணும். ராமன் கிட்ட பெரிய குணம் என்னன்னு கேட்டாக்கா பூர்வபாஷி ஹிதபாஷி ஸ்மிதபாஷி ச ராகவா. பகவான் என்ன பண்ணுவானா, முதல்ல கீழே இறங்கி போய் சௌக்கியமா இதெல்லாம் நல்லா நடந்துட்டு இருக்கான்னு முதல்ல கேட்டுருவானா. பூர்வபாஷி ஸ்மிதபாஷி சிரிச்சுட்டே கேட்பானா. ஹிதபாஷி அவனுக்கு எது தேவையோ இம்மைக்கும் மறுமைக்கும் ரெண்டுத்தையும் சேர்ந்து கேட்பானா. இது ராமன் ஒத்தங்கிட்ட கத்துக்க வேண்டிய குணம். அதனாலதானே உலகம் ராமன் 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 சொல்றது. அந்த ராமனும் தேவியும் ஒண்ணு. அது ஒரு பெரிய சாஸ்திர ரகசியம். பார்வதியே தான் ராமனா வந்திருக்கான்னு சொல்லி புராணங்கள்லாம் சொல்றது. இது எதுக்கு சொல்ல வரேன், விஸ்வாசம்ங்கிறது ரொம்ப முக்கியமாகும், நம்பிக்கைங்கிறது ரொம்ப அவசியம். நமக்கெல்லாம் எப்படி ஏற்படுறதுன்னு கேட்டாக்கா, அது ஏதான ஒரு காரியம் நடந்தாலோ ஒரு அத்புதம் ஏற்பட்டாலோ இல்லை யாராவது ஒருத்தர் இந்த விஷயத்தை நம்பினா எனக்கு இப்படி ஆயிருக்குன்னு சொன்னாலோ அப்பதான் நமக்கு இதுல இருந்து ஏற்படுறதுங்கிறது வழக்கத்துல இருக்கு. இதோ பக்கத்துலேயே டாக்டர் இருக்கார். ஒரு டாக்டர்னு ஒருத்தரை பத்தி சொன்னா அந்த டாக்டர்கிட்ட போனா எனக்கு சரியா போயிடுத்துன்னு சொன்னா இன்னொருத்தர்கிட்ட அந்த அபிப்பிராயம் வராது. ஆனா சில பேருக்கு என்ன வழக்கம் இருக்கும்னா, எங்க டாக்டர் சொல்லிட்டா நான் அதான் பண்ணுவேன். அந்த மாதிரி பகவான் கிட்டக்க நீ சொல்ற நான் சொல்றேங்கிறத கேட்க வேண்டாம். புராணங்களுக்கு எக்கச்சக்கமா சொல்லியிருக்கு. நீ காப்பாத்துவேன்னு நம்பினா போறோம், பகவான் அதை காப்பாத்துறதுக்கே நான் எப்பவும் தயாரா இருக்கேன்னு சொல்றார். இதுல மற்ற தேவதைகள்லாம் நான் காப்பாத்துறேன் அனுகிரகம் பண்றேன்னு காமிக்கணும். தொதன்ய பாணிபியாம் அபயவரதோ தெய்வதகணः துவமேகா நைவாசி பிரகடித வராபீத்யபிநயா பயாத்ராத்தும் தாத்தும் பலமபி ச வாஞ்சாசமதிகம் சரண்யே லோகானாம் தவி சரணாவேவ நிபுணௌ. பகவத்பாதர் சொன்னார், மற்ற தெய்வங்கள்லாம் நான் காப்பாத்துறேங்கிறத உனக்கு கையிலேருந்து இப்படி அபயம்னு காமிக்கணும், அதை எல்லாத்தையும் உன்னுடைய கால் சரணாரவிந்தமே எனக்கு அதை கொடுத்து விடுறது அப்படின்னு கொண்டு போய் சொன்ன காரணத்தினால அம்பாள் கிட்டக்க நாம சரணாகதி உன்னை சேர்ந்தவன் பண்ணினா போதும். ராமன் கிட்டக்க அதான் ஒரு குணம், கையை கூப்பி நமஸ்காரம் பண்ண வேண்டாம், வேற எதுவும் சொல்ல வேண்டாம், ராமா நான் உன்னை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டா போருமா, அவனை நான் எல்லா விதத்திலையும் ரட்சிக்கிறேன் பகவானே சத்தியம் பண்ணியிருக்கார் ராமாயணத்துல. இது ராமாயணத்துடைய சாரமான ஸ்லோகம், ராம சரம ஸ்லோகம்னு பேர் இருக்கு. அதனால அப்படி ஒரு விசேஷமா நம்ம பகவானை நம்பணும். அதுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம்தான் மூர்த்தி பூஜை இந்த அங்கங்கள்லாம். இதை இந்த அவதூத மூவர்கள்னு சொல்லிட்டு அந்த காலத்துல ஸ்வயம் பிரகாஷர் மாதிரி அந்த பக்கம் அந்த காலத்துல இந்த புதுக்கோட்டை திருச்சி ஜில்லாலாம் ஸ்வயம் பிரகாஷருடைய படம் இல்லாம இருக்கவே இருக்காது.
அவருடைய சிஷ்யரா சாந்தானந்த சுவாமிகள் வந்தார். ஸ்வயம் பிரகாசர் பண்ண காரியம் அந்த காலத்துல, ஏன்னா அந்த சேந்தமங்கலத்தை பார்த்தா தான் தெரியும், அவ்வளோ பெரிய அவதூத்தர். இப்ப சொன்னார் அந்த ரணம், ஏன்னா நிறைய கல்லெடுத்து எல்லாத்தையும் வாங்கியிருக்கார் அவர். இந்த புதுக்கோட்டைக்கு வந்திருக்கார், தன்னுடைய குரு சமாதியை தரிசனம் பண்றதுக்காக இங்க வந்திருக்கார். அப்படி அவர்கள்லாம் சேர்ந்து தத்தாத்திரேயருடைய உபாசனையை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து அவருடைய சிஷ்யரான சாந்தானந்த சுவாமிகள் எக்கச்சக்கமான மூர்த்தி. சிருங்கேரி சன்னிதானம் சேலத்துக்கு ஸ்கந்தாசிரமத்துக்கு போகும்போது சொன்னார், இவ்வளோ பெரிய மூர்த்தி ஏன் எங்க சுவாமிகள் வச்சிருக்காரு தெரியுமான்னு கேட்டார். நிறைய பேர் எல்லாரும் இல்லை, எல்லாரும் தரிசனம் பண்றதுக்கு அதுக்கு இருக்குன்னார். வேற ஒண்ணும் இல்லை, நம்ம எல்லாத்தையும் விட இறைவன் பெரியவன்கிறத காமிக்கிறதுக்கு வச்சிருக்காருன்னு ஒரே வார்த்தை. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மூர்த்தி எல்லாமே பெருசு பெருசு. அந்த காலத்துல சுவாமிகள் இப்ப சொன்னா போல நிறைய பேருக்கு மந்திரம், பைரவர், வாராகி, அம்பாள் இப்படின்னாலே பயம். சுவாமி உள்ள இருந்துட்டார். நிறைய பேருக்கு ஏதாவது குங்குமம்னாலே பயம் இருக்கும். அதெல்லாத்தையும் போக்கி சாந்தானந்த சுவாமிகள் தான் அம்பாளை நாம் சரணடையணும், சாஸ்திரங்கள்லாம் இதை பிரத்யட்சமா சொல்லியிருக்கு அப்படின்னு எல்லாரையும் இதில் ஈடுபட வச்சவர் அவர் தான். அவருடைய ஹோமங்களும் இதுவும் இந்த இடத்துல ரொம்ப பிரசித்தம். அவருடைய அனுகிரகம் தான் இப்ப எல்லா காரியத்தையும் நடத்துறது. எல்லாரும் சேர்ந்து விசேஷமா ஜெகன்மாதாவுக்கு கருங்கல்ல திருப்பணிங்கிறது, கருங்கல் திருப்பணியை பத்தி புராணங்கள்லாம் பேசியிருக்கு. பொதுவா அந்த காலத்துல ராமர்லாம் தங்கத்துல கட்டி செங்கல் கட்டி பகவான் கோயில் கட்டினார்னு இருக்கு. அதுல பகவானுடைய சன்னதியை ஸ்திரமான விஷயத்தினால பண்ணணும்னு இருக்கு. அதுக்கு தகுந்தா போல இது கோட்டை, நவசாலபுரின்னு பேரு, அமிர்தேன ஆவிர்தாம் புரின்னு வேதம் சொல்றது. அதனால இங்க மணித்வீப வாசினியான அம்பாளுக்கு அவருடைய தபஸே சேர்ந்து பிரதிஷ்டை பண்ணப்பட்டதா இருக்கு. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். பிரதிஷ்டையில மாத்திரம் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இதுல ஆர்ஷ பிரதிஷ்டேன்னு ஒண்ணு உண்டு. ஸ்வயம்புவா வரத்துக்கு எந்த நியமமும் இல்லை. அந்த கோயிலை சுத்தி எப்படி இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். பகவானா வந்த காரணத்தினால அந்த சாநித்தியம் இருந்துட்டே இருக்கும். அதற்கு அடுத்த சாநித்தியம் ரிஷி பிரதிஷ்டை. அதற்கு எந்த விதமான பேட்டரி சார்ஜர் குறையுங்கிறதுக்கே கிடையாது. இப்ப நாமெல்லாம் பண்றதுக்கு என்ன பண்ணுவோம்னா சிதிலமாயிடும், பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை யந்திரங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும், இந்த இந்த உலோகங்களுக்கு இத்தனை வருஷம் பேட்டரி சார்ஜ் இருக்கும்னு சாஸ்திரம் சொல்றது. வெள்ளியை வச்சா இருபத்தஞ்சு வருஷம், சொர்ணத்தை வச்சா கணக்கே கிடையாது, செம்பு பஞ்சலோகங்கள்லாம் வச்சா பன்னெண்டு வருஷம். ஏன்னா பொதுவா என்ன சுத்தி இடங்கள்லாம் இருக்கு, எங்கேயாவது சில நேரத்துல ஓட்டை ஒழுகும் இதெல்லாம் இருக்கும்னு. ஆனா ரிஷிகள் பிரதிஷ்டை பண்ணதுக்கு என்ன மகிமைன்னா, பகவான் அங்க நிரந்தரம் வாசம் பண்ணுவான் சுயம்புவ போல. திருப்பதியில இன்னும் ஸ்ரீனிவாசன் காத்துட்டு இருக்கான். எதற்காக? ஒவ்வொரு பக்தருக்காக. தானே வந்து நின்ன இடம் அது. காசி தானே இருக்கிற இடம். அந்த மாதிரி இன்னும் நிறைய புண்ணிய கஷேத்திரங்கள்ல இது ரிஷி பிரதிஷ்டை. இங்க சாந்தானந்த சுவாமி எடுத்த உடனே ஜெகன்மாதாவை பிரதிஷ்டை பண்ணல. இப்ப சுவாமிகள் சொன்ன மாதிரி எத்தனையோ ஜபத்தை நாலு லட்சம் சித்தி பண்ணி அது பிரகாரம் அம்பாளை நிறைய ஹோமங்களினால் திருப்திப்படுத்தி அதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ணதால அவர் தபஸும் அவர்களுக்கு அப்புறம் வரக்கூடிய மகான்களுடைய தபஸும் இங்க இருக்கிற காரணத்தினால நமக்கு ரொம்ப சுலபம் உடனே அனுகிரகத்தை வாங்கிக்கிறதுக்கு. அதெல்லாம் நாம் ஞாபகம் வச்சுண்டு அம்பாளை சரணாகதி அடைவோம், அந்த விஸ்வாசத்தை வச்சுப்போம். அந்த விஸ்வாசம் நம்மளை எப்பவும் ரட்சிக்கணும்னு சொல்லி அம்பாள் மேன்மேலும் நமக்கு நிறைய அனுகிரகத்தை பண்ணணும், குருநாதர் பண்ணணும்னு சொல்லி இந்த பாஷணத்தை முடிக்கிறேன். ஹர நம பார்வதி பதையே ஹர.
ஹர ஹர மகாதேவா.